பாராளுமன்ற உறுப்பினர்கள் பி தயாரத்ன, காமினி லொக்குகே, இந்திரதாச கெட்டியாராச்சி, சேகு இசதீன், டபிள்யூ பி ரணதுங்க போன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய நினைவுகளை கொள்ளுகின்ற நாளாக, செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் நினைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மிக முக்கியமாக எனக்கு இதிலே காமினி லொக்குகே அவர்களை இந்த பாராளுமன்றத்திலே நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த காலத்திலிருந்து அறிந்து கொண்டேன். அவருடைய செயல்பாடுகளை பார்த்திருக்கிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கும் ஏனைய உறுப்பினருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக சேகு இசதீன் அவர்கள் ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினராக இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட காலத்தில் அந்த கட்சியினுடைய ஒரு ஆரம்ப கர்த்தாக்களில் ஒருவராக இருந்து முஸ்லீம் காங்கிரசினுடைய வளர்ச்சிக்கு மிக ஒரு தளத்தை அவர் உருவாக்கியிருந்தார். அவர்கள் tamil முஸ்லீம் ஒற்றுமைக்காக தங்களுடைய பாதங்களை பதித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே சேகு இசதீன் அவர்களுடைய குடும்பம் ஆறுதல் அடைய வேண்டும்.
எனது கட்சியின் முன்னாள் தவிசாளரும் பிரபல கவிஞரும் முன்னாள் வடகிழக்கு மாகாண சபையின் முதலாவது எதிர்க்கட்சி தலைவருமாக இருந்த மறைந்த சட்டத்தரணி வேதாந்தி என்று அழைக்கப்படுகின்ற சேகு இசதீன் சம்பந்தமாக எமது கட்சியினதும் எனதும் துக்கத்தையும் கவலையையும் பகிர்ந்து கொள்ள நாடுகிறேன். கிழக்கிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் அரசியல் ரீதியாக அனாதையாக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முஸ்லிம் சுயநிர்ணயம், முஸ்லிம்களுக்கான பெரும்பான்மை அழகு போன்ற விஷயங்களில் குறிப்பாக தென்கிழக்கு மாகாணம் என்கிற ஒரு சொற்பதத்தையே அறிமுகப்படுத்துவதில் எம் எச் சேகு இசதீனுடைய பங்கு பிரதானமானது என்பதை நான் இங்கு கூறியாக வேண்டும்.
எம் எச் சேகு இசதீன் முன்னாள் அமைச்சர் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் அவசியமான ஒரு காலகட்டத்தில் நாட்டிலே யுத்தம் நடைபெறுகின்ற போது முஸ்லிம் இளைஞர்கள் இந்த யுத்தத்திலே சேர்ந்து விடக்கூடாது, நாட்டுக்கு எதிராக போராடக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருந்த ஒரு உன்னதமான புரட்சிகர அரசியல்வாதியாக நாங்கள் அவர்களை பார்க்கின்றோம்.